யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மாநகர சபை மாதாந்த கூட்டத்திலிருந்து ஊடகவியலாளர் ஒருவர் நகரபிதாவின் பணிப்புரையின் கீழ் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டுள்ளார்.
நகரசபையின் மாதாந்த கூட்டம் இன்றைய தினம் நகரபிதா வடிவேலு ஸ்ரீபிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது சென்ற கூட்ட அறிக்கையில் பல விடயங்கள் விடுபட்டு விட்டதாகவும் யார் யார் என்ன கருத்து கூறினார்கள் என்ற விடயம் குறிப்பிடப்படவில்லை எனவும் உபநகரபிதா கிஷோர் சென்ற கூட்ட அறிக்கை வாசித்த போது தனது எதிர்ப்பினை வெளியிட்டார். இதன்போது உபநகர பிதாவின் உரையை இடைநிறுத்திய நகரபிதா அங்கிருந்த ஊடகவியலாளரை வெளியேற்றுமாறு நகரசபை உத்தியோகஸ்தர்களுக்கு பணித்துள்ளார். இதனை அடுத்து கூட்டத்தில் இருந்த ஊடகவியலாளர் தன்னை ஊடகவியலாளர் என அடையாளப்படுத்திய போதிலும் சபை அமர்வுகளில் கலந்து கொள்ள அனுமதி இல்லை என கூறி வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார். உள்ளூராட்சி சபைகளின் மாதாந்த கூட்டங்களில் ஊடகங்கள் கலந்து கொள்வதற்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏனைய சபைகள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் சாவகச்சேரி நகரசபையில் மாத்திரம் ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை என ஊடகவியலாளரை அங்கிருந்து நகரபிதா வெளியேற்றிய சம்பவம் சக ஊடகவியலாளர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி நகரசபை நகரபிதா தெரிவின் போது ஊடகங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் சபையில் நடைபெறும் விடயங்கள் மக்கள் மத்தியில் சென்றடைவதை தடுக்கும் முகமாகவே ஊடகவியலாளரை சபையிலிருந்து வெளியேற்றியதாகவும், குறிப்பாக சென்ற கூட்ட அறிக்கையில் உள்ள குறைபாடுகளை உபநகரபிதா சுட்டிக்காட்டி உரையாற்றும் போது ஊடகவியலாளரை அங்கிருந்து அப்புறப்படுத்தியமை தவிசாளர் தனது தவறுகளை வெளியில் தெரியாமல் தடுக்கவே எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினும் நேற்றைய தினம் தொலைபேசியில் உரையாடியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்தொலைபேசி உரையாடலில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் கடந்த வாரம் நடத்திய ஆலோசனையின் மதிப்பீடுகள் குறித்து பகிர்ந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உரையாடலில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை பேச்சுவார்த்தை மற்றும் ராஜாங்க நடவடிக்கைகள் மூலம் முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்தியாவின் நிலைத்தன்மை குறித்தும் மோடி குறிப்பிட்டார். இதற்கான அனைத்து வித முயற்சிகளுக்கும் இந்தியா துணை நிற்கும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு தலைவர்களும் இந்தியா ரஷ்யா இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் இரு நாடுகளுக்கும் பொதுவாக உள்ள இதர பிரச்சினைகள் குறித்து பேசியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.